السلام عليكم ورحمة الله تعالى وبركاته نحمده ونصلي على رسوله الكريم ما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا صدق الله مولانا العلي العظيم <applause> وقال نبينا صلى الله عليه وسلم لا يزال قدماه ابن آدم يوم القيامة حتى يسأل عن خمس عن عمره فيما أفناه وعن شبابه فيما أبلاه وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه وما عمل بما علم فيما علم رواه الترمذي أو كما قال لبنا صلى الله عليه وسلم إلا قهلم الحمد لله الله سبحانه وتعالى ورونك ورطاحتم سلام سلامم امبرمانار محمد رسول الله صلى الله عليه وسلم النار هل ميدم النار كدمت تارهل وطم சகாபாக்கள் தாபகங்கள் தபா தாபகங்கள் நல்லோர்கள் சாலையங்கள் சுகதாக்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக மேலானவர்களே ரமலானுடைய தொடர் சொற்புரிவு நிகழ்ச்சியில் இருபத்தி எட்டாவது இரவில் நாம் அனைவர்களும் விற்றிருக்கின்றோம் ரமலானுடைய கடைசி நாட்களில் நாம் அனைவர்களும் அமர்ந்திருக்கின்றோம் எனவே சொல்லப்படக்கூடிய விஷயங்களே வாழ்க்கையில் எடுத்து நடக்க உள்ள ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக சங்கம் மிகுந்த அல்லாஹின் நேரடியார்களே சகோதரர்களே தாலா நமக்காக வேண்டிய நிறைய அருட்கொடைகளை நியமத்துகளை கொடுத்திருக்கிறார் அல்லாஹ் சங்கியானவர்களே இன்னைக்கு நம்ம அதை எந்த வழியில செலவு பண்றோம் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் கருத்து கருத்துல வைக்கணும் கவனத்துல வைக்கணும் நாம நினைப்போம் இன்னைக்கு நான் செலவு பண்றதெல்லாம் நன்மையான காரியத்துல தானே நாம நினைச்சு செலவு பண்ணிட்டு இருப்போம் ஆனா சரியார்த்த பொறுத்த மட்டும் அது ஒரு தீமையான காரியமாக இருக்கலாம் அருமையானவர்களே அதனால நம்ம கஷ்டப்பட்டு ஹலாலான முறையில சம்பாதிக்கக்கூடிய இந்த சம்பாத்தியம் எந்த காரணத்தை கொண்டும் வீண் கூடாது அந்த செலவினங்கள் அல்லாஹட பாதியிலாக இருக்க வேண்டும் ஒன்று சதக்காவாக இருக்க வேண்டும் நன்மையை தேடி தரக்கூடிய செலவினங்களாக இருக்கணும் அது இஸ்ராஃபாக இருக்கக்கூடாது வீண் விரயமாக இருக்கக்கூடாது எனவே சங்கியானவர்களே எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில இஸ்ராஃபை நாம் தவிர்த்துகிறோமோ இன் அல்லாஹலா யுஹிப் முசரிபின் அல்லாஹால வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை விரும்பவே மாட்டான் விரும்பவே மாட்டான் அது விரும்பாததுனால தான் அல்லாஹரப்பு ஆலமீன் நம்மளை விரும்புறதுனால தான் அல்லாஹரப்பு ஆலமீன் தன்னுடைய ரஹமத்துகளை அருட்கொடைகளை அல்லாஹ் நம்ம கையில கொடுத்திருக்கிறான் காரணம் நாம சரியான முறையில் செலவு பண்ணுவாங்கிறதுக்காக சன்னி மிகுந்த அல்லாஹின் நேரடியார்களே சகோதரர்களை சொன்னார்கள் ரசூல்லி சல் அல்லாஹ் அலஹிசலம் அவர்கள் நாளைய கேமத்துறைய நாளில அல்லாஹு ஒரு மனிதர்களிடத்துல அஞ்சு விதமான கேள்விகள் கேட்பார் ला यزال قدمه ابن அந்த கேள்விகளுக்கு அல்லாஹ்விடத்தல பதில் சொல்லாம அவருடைய கால் ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்கவும் முடியாது பின்னாடி வைக்கவும் முடியாது ஒரு ஸ்டெப் முன்னாடி வைக்கவும் முடியாது பின்னாடி வைக்கவும் முடியாது நின்ன மாதிரி இருப்பான் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிடுதா நஹந்தனோ அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிடுதா நந்து போகணும் மேலானவர்களே அது சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது அல் உம்ரி ஹி ஃபீமா அஃப்னா உன்னுடைய வாழ்நாள் முதலாவது கேள்வி நாம அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல போறோம் இப்ப நான் அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல போறேன் சங்கயா நல்லா நடை சகோதரர்களே உன்னுடைய வாழ்நாளே உன்னுடைய வயதை எந்த வழியில நீ செலவு பண்ண என்ன கேட்டா நான் எப்படி அதை சொல்லுவேன் நல்லா இடத்துல இப்ப நான் அந்த நேரத்துல கால்குலேட் பண்ணி பார்ப்பேன்னா நான் பிறந்ததுல இருந்து பதினைந்து வயசு வரைக்கும் எப்படி இருந்தேன் பதினைஞ்சில இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இப்படி இருந்தேன் இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இப்படி இருந்தேன் அதுக்கு பிறகு மௌத் வரைக்கும் நான் இப்படி இருந்தேன் அந்த நேரத்துல நான் கல்குலேட் பண்ணி பாப்பனா அல்லாஹ்ல நான் என்ன மாதிரி பதில் சொல்லுவேன் சங்கயானவர்களை நான் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் கண்ணிமானவர்களை ரெண்டாவதாக சொன்னாங்க அல்லாஹ் செல்மா அவர்கள் வான் ஷபா பிஹிஃபிமா அபுல்லா உன்னுடைய வாலிபத்தை எப்படி கழித்தாய் யங் ஸ்டேஜ் எனக்கு அந்த யங் ஸ்டேஜ் என்று சொல்லக்கூடிய வாலிப பருவம் இருக்குது சுஹான் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அளப்பெரும் ஒரு நம்ம அந்த வாலிப பருவத்துல தான் ஆனால் ஷைத்தானுடைய அதிக அதிகமான தூண்டுதலும் அதே வாலிப பருவத்துல தான் பாவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அந்த வாலிப பருவம் எனவே இந்த வாலிப பருவத்தை நீ எப்படி கழிச்ச அல்லாஹு கேட்பான் நான் எப்படி பதில் சொல்லுவேன் அல்லாஹ் இடத்துல வாலிப பருவம் அந்த பதினைஞ்சு பன்னெண்டு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருப்பது வாலிப பருவம் அந்த வாழ்க்கையை நான் எப்படி கழிச்சேன் அல்லாஹ் நான் என்ன மாதிரி பதில் சொல்ல போறேன் மேலவர்களே மூன்றாவதாக சொன்னாங்க அன் மின் சம்பாத்தியத்தை உன்னுடைய சம்பாத்தியத்தை எப்படி நீ சம்பாதிச்ச நீ எப்படி வருமானத்தை ஈட்டினாய் அந்த வருமானத்தை ஈட்டின வருமானத்தை நீ எந்த வழியில செலவு பண்ணின மூணாவது கேள்வி நீ எப்படி சம்பாதிச்ச நாலாவது கேள்வி நீ எப்படி அதை செலவு பண்ணின தன்யமானவர்களே இங்கதான் இந்த ஹதிய விளக்கம் நாம சம்பாதிக்கிறது ஹலாலான வழியில சம்பாதிச்சிருப்போம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்போம் வேர்வைகளை சிந்தி சம்பாதிச்சிருப்போம் குழந்தைகளை மனைவி மக்களை விட்டுட்டு வெளிநாடுகளுக்கு போய் வருஷ கணக்கு நின்று சம்பாதிச்சிருப்போம் எல்லாமே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது ஹலாலாக சம்பாதிச்சது ஆனால் செலவிடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல சங்கியார் அவர்களை யோசிச்சு செலவு பண்ணணும் இது ஹலாலானதா இது நல்ல காரியமா இது அல்லாஹுக்கு பொருத்தமானதா இது அல்லாஹுக்கு பிடித்தமானதா நாம கொஞ்சம் விளங்கி செலவு பண்ணிட்டோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் இல்லா நான் தப்பிச்சு விட்டேன் அலமது இல்லா நான் தப்பிச்சுக்கிட்டேன் மீனானவர்களே இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இந்த அல்லாஹ் அலாஹுல் முசிரிஃபீர் இசரா செய்கிறவங்களை அல்லாஹ் விரும்ப மாட்டார் நான் சம்பாதிச்சது தானே எனக்கு எப்படி நினைப்போறது என்னுடைய நினைப்பு எப்படி போகுது ஏன் வேறுவே நான் கஷ்டப்பட்டது நான் சம்பாதிச்சது நான் எப்படி வேணாலும் செலவு பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நினைப்பு வந்துருச்சு நவுது பில்லாஹி மின்ஹா அந்த விஷயங்களை விட்டு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும் சங்கியார்களே ஏன் தெரியுமா இசரா செய்யக்கூடியவர்கள் அல்லாஹும் எந்த அளவுக்கு தண்டனை கொடுக்கிறான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சர்டிபிகேட் என்ன என்று சொன்னால் சங்கை மஹிந்த அல்லாஹுவின் அடையாளர்களே சோதர்களை பாருங்க இருந்து வர்றாரு பயணத்திலிருந்து வர்றார் வந்தத்துக்கு பிறகு வீடு நல்ல அமைப்புல தான் இருக்குது ஆனால் இவருக்கு அந்த கலர் பிடிக்கல பால்கனி அவருக்கு பிடிக்கல அந்த டிசைன் இவருக்கு பிடிக்கலாம் சோதரர்களே நல்லா இருக்கிற வீட்டை இடிச்சு கட்டக்கூடிய சூழ்நிலை நல்லா இருக்கிற பால்கனி இடிச்சு கட்டக்கூடிய சூழ்நிலை அது இருந்தா இன்னொரு பத்து வருஷத்துக்கு தாங்குவோம் ஆனால் அதை வேஸ்டா உடைச்சிட்டு இடிச்சுட்டு அவர் ஜப்பான்ல அந்த அந்த மாடல் அந்த மாடல் இங்க வேணுமா அது பிரான்ஸ் அந்த மாடல் அந்த வீடு பார்த்தாரா அதே மாடல் அந்த பால்கனி வேணுமா பத்து லட்சம் ரூபாய் ஈஸியாக செலவு பண்ணி எழுபது லட்சம் ரூபாய் ஈஸியாக செலவு பண்ணி தேவையில்லாத இசராப்புகளை எடுத்து விளையாடவர்களே அந்த எழுவது லட்சம் ரூபாயில ஒரு ஒரே ஒரு லட்சம் ரூபாய ஒரு குமரி காரியம் ஒரு பெண்ணுடைய திருமணத்துக்காக வேண்டி கொடுத்தால் அந்த குழந்தைகளுக்கு பிறகு அந்த அந்த பெண்மணிக்கு வாழ்ற காலம் காலமில்லாம் கிடைக்கக்கூடிய எல்லா அமல்களுடைய பங்கும் இந்த நபருக்கு கிடைக்குமா கிடைக்காதா அருமையானவர்களே கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்கணும் அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் நீ செலவு பண்ணிட்ட பரவாயில்ல ஒரு ஒரே ஒரு லட்சம் ரூபாய ஒரு திருமணத்துடைய ஒரு ஏழை குமரிக்காக வேண்டி நீ செலவு பண்ணியிருந்தேன்னு சொன்னா அதனுடைய நன்மை எங்கேயோ போயிருச்சு சுதாரணம் இன்னைக்கு அந்த நினப்பு வரமாட்டேங்கிறதே சங்கர்களே இஸ்ராப் இஸ்ராப் தேவையில்லாத வழியில செலவு பண்ண காரணம் நான் இருக்கிறேன் நான் சம்பாதிச்சது என் வேர்வை நான் சம்பாதிச்சது என் காசு என் பண்ண யார் என்ற கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த நினைப்பு எப்ப வந்துச்சோ அல்லா பாதுகாக்க வேண்டும் அல்லா பாதுகாக்க வேண்டும் அடுத்த நிமிஷமே அல்லாஹா பிடுங்கிடுவான் சங்கியானவர்களே ஒரே ஒரு லேசா ஒரு நரம்ப லைட்டா சுருட்டி சொன்னா போதுமானதே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானவர்களே நாம எங்கேயோ நிலைமையில கோமா போய் சேர்ந்துருவோம் அல்லா பாதுகாக்க வேண்டும் ஆனால் இன்னைக்கு நம்முடைய தேவைகள் எத்தனையோ நபர்கள் இருக்கிறாங்க தேவையில்லவர்கள் இன்னைக்கு நான் நல்ல விதமாக இருக்கிறேன் நான் நல்ல விதமா சம்பாதிக்கிறேன் ஆனா சங்கானவர்களே என் கூட பிறந்தவன் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறான் என்ன பெத்தவங்க இன்னைக்கு அல்லல் பல்ல பட்டு கிடக்குறாங்க என்னுடைய குடும்பத்தினர்கள் செதஞ்சு போய் நிக்கிறாங்க அவர்களுக்கு எந்த வருமானமும் இல்லை அதுலயும் சிலர்கள் கேட்பதற்கு கூச்சப்பட்டு கொண்டிருப்பாங்க சிலர்கள் கேட்கவே மாட்டாங்க அப்ப அவர்களுக்கெல்லாம் நம்ம என்ன மாதிரி எல்லாம் உதவி செய்யணும் மேலானவர்களே உண்மையான நான் ஒரு மும்மின் என்று சொன்னால் நான் அல்லாஹுக்கு பயந்த ஒரு அடையாள என்று சொன்னால் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நீ மாணவர்களே என்னுடைய குறைஞ்சது அட்லீஸ்ட் என்னுடைய குடும்பத்துடைய சென்சஸாவது எனக்கு தெரிஞ்சிருக்கணும் என்னுடைய குடும்பத்துடைய நிலைமைகளாவது எனக்கு தெரிஞ்சிருக்கணும் என் நானாவுக்கு என்ன சம்பாத்தியம் எப்படி இருக்கிறாரு என் தம்பி எப்படி இருக்கிறாரு என் தங்கச்சி எப்படி இருக்கிறாங்க என்னுடைய குடும்பத்தினர்கள் எப்படி இருக்கிறாங்க என்ன லெவல்ல இருக்கிறாங்க ஒவ்வொரு தினர்களை பத்தி நம்ம விளங்கிட்டோம் என்று சொன்னால் இவர்களுக்கு நம்ம கொடுத்தாலே போதுமானது அல்லாஹால அளப்பெரும் சதக்காவாக அதுல கபல் செய்வார் அதுதான் சொல்றார் உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு முதல்ல கொடுங்க குடல்வாழ் ஜனத்துக்கு முதல்ல கொடுங்க வாக்குதல் குறும்பா ஹக்கோ உனக்கு ஹக்கு இருக்குது உனக்கு கடமை இருக்குது அவங்களுக்கு செய்யறதுக்காக நீ அவங்களே விட்டுட்டு பால்கனியை கட்டுறேன் டாய்லெட்டை கட்டுறேன் ரோட போடுறேன்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம சங்கியானவர்களே தேவையில்லாத இசராப்புகள நான் எடுத்து போட்டுக்கிட்டு இன்னைக்கு எத்தனையோ பேர்கள் பட்டணியில் இருக்கிறாங்க சாப்பாடுக்கு கூட வழி இல்லாம குடும்பத்தினர்களே இருப்பாங்க ஆனா இன்னைக்கு நான் ஹை லெவல்ல இருக்கிறேன் நான் இன்னைக்கு ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கிறேன் சங்கியானவர்களே குடும்பத்தை யாரையுமே நான் கவனிக்கல அல்லாஹு சுபஹானு சொல்லக்கூடிய வார்த்தைகளை பாருங்க கடினமான வார்த்தைகள் வலா வலா வீண் வீண் செய்யாதீங்க செய்யாதீங்க அல்லாஹுக்கு அது பிடிக்காது பிடிக்காது சங்கைக்குரிய சோதரர்களே இன்னல் முபத் தீன் அடுத்ததாக தன் அல்லு சொல்றான் யாரு வீண் வரையம் செய்யறாங்களோ யார் இஸ்ரா செய்கிறாங்களோ அவர்கள் ஷைத்தானுடைய நண்பர்கள் ஷெய்தான் கூட பழகிறவங்க அல்லாஹத்தால சொல்லல ஷைதானுடன் இருப்பவர்கள் அல்லாஹ் அல்லாஹத்தாலா சொல்லல கானு இஹ்வான ஷயாத்தீன் இவர்கள் ஷெய்தானுடைய உடன் பிறப்புகள் சகோதரர்கள் யார் யார் வேஸ்டா செலவு பண்றங்களோ யார் வேஸ்டா இஸ்ராஃப் செய்றங்களோ இவர்கள் சைத்தானுடைய சகோதரர்கள் அல்லாஹ் குசுபஹானு வதால ப்ரூஃப் பண்ணிட்டான் சன்ஞானவர்களே எனவே அல்லாஹ் நமக்கு கொடுத்தது அன்ஃபிகு மின்மா ரஸக்னாக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அன்ஃபிகு மின்மா நாக்கும் அல்லாஹ் கொடுத்துရது நீ செலவு பண்ணு இன்னைக்கு நான் சொல்றேன்ல நான் கஷ்டப்பட்டது நான் சம்பாதிச்சது நான் ஏன் செஞ்சிருது நான் சொல்றேன்ல இவ்வளவு காலமா நான் பாடுபட்டு சம்பாதிச்சது அந்த வார்த்தை அல்லாஹுக்கு பிடிக்கல அல்லாஹ் சொல்றான் அன்ஃபிகோமி மாரதுக்கு அல்லாஹ் பி போட்ட பிஞ்சா உனக்கு அல்லாஹ் கொடுத்த ரஹ்மத்து உனக்கு அல்லாஹ் கொடுத்த நிஹமத்து உனக்கு அல்லாஹ் கொடுத்ததுல இருந்து செலவு பண்ண நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கல ஒரு நரம்பு லைட்டா புடிச்சு சுருட்டுட்டா எங்க இருந்து சம்பாதிப்ப மேலானவர்களை சிந்திக்க வேண்டும் கண்ணியமானவர்களை எனவே யாரெல்லாம் தேவலாம் இஸ்ராப் செய்றாங்களோ யாரெல்லாம் வேஸ்டா செலவு பண்றாங்களோ அல்லாஹு ஒரே வார்த்தையாக சொல்லிட்டான் இஹ்வானின் அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரம் ஆணுவத்தால சொல்லிவிட்டார் மேலானவர்களே எனவே எங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நம்ம மிதிமிஞ்சி செல்வாக்கு இருக்குது என்று சொன்னால் அந்த செல்வாக்குகளை நம்ம எந்த காரணத்துக்கு செய்துவிடக்கூடாத அவர்களே முதலாவது என்னுடைய குடல்வாழ் ஜனத்தை பார்க்கணும் என்னுடைய குடும்பத்தை நான் பார்க்கணும் இரண்டாவது ஏழைகளை நான் பார்க்கணும் இரண்டாவது ஏழைகளை நான் பார்க்கணும் மூணாவது என்னுடைய ஊர்க்காரர்கள் நான் கொஞ்சம் பார்க்க வேண்டும் யார் யாரெல்லாம் என்னுடைய கீழே இருக்கிறாங்களோ காத்து பெறுவதற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கிறாங்களோ அந்தத்தில் இருக்க வேண்டும் என்னுடைய இருக்கும் பட்சத்தில் என்னுடைய பணம் இசாராஃபாக போகாது என்னுடைய பணம் வீண் விரயமாக போகாது அல்லாஹ் எந்த வழியில செலவு பண்றானோ அந்த வழியில் நான் செலவு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அல்லாஹ் பாதுகாப்பான் ஒரே ஒரு நபரை மட்டும் நாம வாழ்வாதாரத்துக்கு ஏற்றார் போர் நாம் அவர்களை அமைத்து விட்டோம் என்று